கடந்த காலத்தில் உள்ள கசப்பான அனுபவங்கள் தொடரக்கூடாது என்று நாம் விரும்புகின்றோம். இன்றைய முதல்வர் அவர்களும் அதில் கவனமாக இருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இதுவரைக்கும் உள்ள விஷயங்கள் வந்து மகிழ்ச்சி தரக்கூடியதாட்டு இல்லை. எதுனாலும் அறிவிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது, அல்லது தோக்குறது போல காமிச்சிட்டு போயிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய காலத்தில் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய.
அப்புறம் நெடுவாசல் மக்கள் பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அதோட
நேற்றைக்கும் அவர்களோடு நான் வந்து தொலைபேசியில் நான் பேசியிருக்கிறேன், தொடர்பில் இருந்துட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் நல்ல முடிவுகள் இன்னைக்கு எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
கைவிடக்கூடிய போராட்டத்தை
எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்.
நீங்கள் வேண்டுகோள் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நான் அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் நேற்றைக்கும் அதை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா பாண்டிச்சேரியில் அவங்க வந்து கைவிட்டாங்க, போராட்டத்தில் கைவிட்டுக்கிறாங்க, மற்ற இடங்களிலும் கைவிட்டுக்கிறாங்க. முதல்ல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் எந்த பேச்சுவார்த்தையும் எதுலேயுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. எனக்கு முந்தா நாள் நடந்த பேச்சுவார்த்தை ரொம்ப திருப்தியாக இருந்தது, அவர்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இன்னொரு விஷயத்தை அவங்க ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. மத்திய அரசாங்கத்தின் மீது எந்த விதமான தப்பும் கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கத்தின் மீது எந்த தவறும் இல்லை என்பதை அவர்களே ஒத்துக்கிட்டாங்க. அதனால
அப்போ அப்போ இந்த போராட்டத்துக்கான காரணமே மாநில அரசு தான்.
இல்லை, மாநில அரசு இல்லைங்க, இதில் வந்து கடந்த கால அரசாங்கத்தை நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு நாட்டினுடைய நலன் விரும்பக்கூடிய எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இது செய்ய வேண்டியது அவங்களுடைய கடமை. ஏன்னா நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செலவு என்ன அப்படின்னு சொன்னால், பெட்ரோலிய பொருட்கள் வெளிநாடுகளிலிருந்து நாம் வாங்குறது. நம்முடைய உபயோகத்தில் வந்து எண்பது சதமானம் வந்து நாம் வந்து பெட்ரோலியம் வந்து வெளியிருந்து வாங்குகிறோம். இது ரொம்ப பெரிய பாதிப்பை நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்துது. இப்போ எல்லாருமே ஒரு ஸ்கூட்டியாவது வச்சுருக்கிறாங்க, ஒன்றும் இல்லைன்னா ஒரு மோப்பட்டாவது வச்சுருக்கிறாங்க, எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. வீடுகளில் எல்லாருக்கும் வந்து இப்போ இங்கே கேஸ் இணைப்பு வேணும்னு நாம் கேட்குறோம், மண்ணெண்ணெய் ரொம்ப சீப்பாக வேணும்னு கேட்குறோம், மின்சாரம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு விரும்புகிறோம். இது எல்லாமே இது சார்ந்து தானே இருக்குது. அதனால் இது கட்டாயமான தேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஒப்புதல்லாம் கொடுத்துருக்குறாங்க, நிலங்கள் இவங்க கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனை நான் சொல்கிறது வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாட்டு இருக்க முடியும். அன்னைக்கு சொன்ன விஷயங்கள்ல வந்து நிலங்கள் எங்கள்கிட்ட வந்து எடுத்தாங்க, ஆனால் அதுக்கு பின்னாடி உள்ள பேமெண்ட்ஸில் வந்து நாங்கள் கேட்ட பணம் தரல அப்படிங்கிறாங்க. என்ன கேட்டாங்க, என்ன விஷயங்கள்லாம் எனக்கு தெரியல. அதெல்லாம் கூட உடனே கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம்.
அதிமுக உச்சகட்டமா வந்து இப்ப முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உண்ணாவிரதம் அறிவிச்சிருக்கிறாரு. அதனுடைய விளைவுகள் என்னவா சார் இருக்கும்?
நான் எதிர்பார்த்தது மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டு விசாரணை கமிஷன் அமைப்பேன் என்று சொன்னார். ஒன்று, ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக நடந்த பிரச்சனைகள், போராட்டம் நடந்த பிரச்சனைகளுக்காக விசாரணை கமிஷன் அமைப்பேன்னார். அதை அவர் அமைச்சிட்டார். ரெண்டாவது இன்னொன்று சொன்னார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மானுடைய மரணம் குறித்து விசாரிப்பதற்காக விசாரணை கமிஷன் அமைப்பேன் அப்படின்னார். அதை அமைக்கலை. அது என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதுக்கு பின்னாடி வந்த முதலமைச்சர் முதல்ல வந்து ஒரு ஐந்து கையெழுத்து போட்டார். அந்த ஐந்து கையெழுத்து போடும்போது முதல் கையெழுத்து தமிழக மக்களுடைய சந்தேகங்களை போக்கக்கூடிய வகையில் முன்னாள் முதலமைச்சருடைய மரணம் குறித்து அவருக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் அறிவித்த விசாரணை கமிஷன் குறித்து கையெழுத்து போடுவார்னு நினைச்சேன். அதுவும் போடலை. அதனால இன்னைக்கு ரெண்டு முதலமைச்சர்களும் தவறின விஷயத்துக்காக இன்னைக்கு ஓபிஎஸ் அவர் முன்னாள் முதல்வராக இருந்து போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் எல்லாரும் சொல்றாங்க, அந்த கட்சியில் உள்ளவங்களாம் சொல்றாங்க. ஆனால் எதுவுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. சில விஷயங்கள் மருத்துவர்கள் சொன்னது கேட்டு அதிர்ச்சியா இருந்தது அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய அதிர்ச்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியணுமா வேண்டாமா? அது என்ன நடந்தது அப்படின்ட்டு. ஒரு மருத்துவமனையிலிருந்து இருபத்தி ஏழு சிசிடிவி கேமரா எல்லாம் அகற்றிருக்கேட்டு சொல்றாங்க. ஏன் அகற்றினாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லணும். அல்லது அகற்றினாங்களா அகற்றலையா, அந்த மருத்துவமனையிலிருந்தும் ஒரு அறிக்கையும் வர காணல. எல்லாம் ஒரு மர்மமாகவே போயிட்டு இருக்குது.